அதிமுக அரசால் தொடரப்பட்ட பொய் வழக்கில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு தீர்ப்பு. பொய் வழக்கில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா.கார்த்திக் உள்ளிட்ட 5 பேர் விடுதலை. அதிமுக ஆட்சியில் கடந்த 2014 ஆண்டு பாப்பநாயக்கன்பாளையத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் எழுதிய ஒய்யார கொண்டையாம் தாழம் பூவாம் என்னும் புத்தகத்தை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா.கார்த்திக் அன்றைய தினம் பகுதி கழக செயலாளராக இருந்தபொழுது பொதுமக்களுக்கு வழங்கினார். அப்போது அங்கிருந்த அதிமுக கொடிக்கம்பம், பெயர் பலகையை அடித்து உடைத்து அதிமுக நிர்வாகிகளை தாக்கியதாக பொய் வழக்கு போடப்பட்டது. இதில் 147, 148, 294B, 506I, 427, 341 மற்றும் 323 IPC ஆகிய பிரிவுகளின் கீழ் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா.கார்த்திக், பொதுக்குழு உறுப்பினர் மணிகண்டன், பழையூர் சோமு, ஆனந்தன், ராஜா, பத்மநாபன், ரவிச்சந்திரன் ஆகிய 7 பேர் மீது வழக்கு தொடரப்பட்டது. இதில் வழக்கின் போது வட்டச் செயலாளர் ரவிச்சந்திரன், வட்ட பிரதிநிதி பத்மநாபன் ஆகியோர் இறந்துவிட்டனர். கடந்த 10 ஆண்டுகளாக கோவை நீதிமன்றத்தில் நடந்து வந்த இந்த வழக்கு கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள முதலாவது நீதிமன்றத்தில் இறுதி விசாரணை நிறைவுற்று இன்று நீதிபதி கோபாலகிருஷ்ணன் தீர்ப்பு வழங்கினார். இதில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்படுவதாக தீர்ப்பு கூறினார். இந்த வழக்கில் வழக்கறிஞர்கள் அகஸ்டின் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் வாதாடினர். இந்நிலையில் இந்த வழக்கில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா.கார்த்திக் உள்ளிட்ட அனைவரும் விடுதலை செய்யப்பட்ட நிலையில் கோவை நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட செயலாளர் நா.கார்த்திக் அவர்களுக்கு ஏராளமான திமுகவினர் மலர் மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து நா.கார்த்திக் பேட்டியின் பொழுது கூறுகையில், 2014 ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் எழுதிய ஒய்யார கொண்டையாம் தாழம்பூவாம் என்ற நூலை பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பொதுமக்களுக்கு அந்த புத்தகங்களை வழங்கினோம். அப்போது அன்றைய அதிமுக ஆட்சியில் SP Velumani தூண்டுதலின் பேரில் திட்டமிட்டு எங்கள் மீது பொய் வழக்கு போட்டனர். அந்த வழக்கை சட்டத்தின் மூலம் எங்கள் திமுக வழக்கறிஞர்கள் மூலம் எதிர்கொண்டு அந்த வழக்கு புனையப்பட்ட பொய் வழக்கு என்பதனை நிரூபித்துள்ளோம். அது வழக்கில் குற்றமற்றவர்கள் என நீதியரசர் எங்கள் அனைவரையும் விடுதலை செய்துள்ளார். இதுபோன்ற அதிமுகவின் பொய் வழக்குகளால் திமுகவினரை பழிவாங்க முடியாது. இது பொய் வழக்கு என்பது தற்பொழுது நிரூபணமாகியுள்ளது என்று கூறினார். நீதிமன்ற வளாகத்தில் கழக சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் PR Arulmozhi, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் வே. பாலசுப்ரமணியன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ரா. மணிகண்டன், வழக்கறிஞர்கள் அகஸ்டஸ் ப. கிருஷ்ணமூர்த்தி, மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் அன்புச்செழியன், மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் Marudhu Pandian, Saravanan, R. Vijayaraghavan, NR. Vikram, Muthu Vijayan, Mathivanan, Kannan, Salauddin, CN. Chandran, Kumanan, Manivel, Rajamanickam, Muthukumar, Jeeva, Nijalingappa, Rajkumar, Lingaraja, Vinodkumar, Sathish, Mahavishnu, Manikandan, Anandakumar, Vishal, Chandramohan, Venkatachalam, Muruganandam, Chandramohan, Prabhakaran, Stephen, Chinnathurai, Madhavan, Elizabeth Rani, Kalaivani, Mohankumar, Pazhaiyur Somu, Anandan, Raja, பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆடிட்டர் சசிகுமார், மு. மாசா முருகன், பெரியகடை வீதி பகுதி 2 செயலாளர் VI Badruddin, சாய்பாபா காலனி பகுதிச் செயலாளர் KM Ravi, கஸ்தூரி அருண், அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள், பொறியாளர் அணி அமைப்பாளர் நா. பாபு, சிறுபான்மையினர் நலக்குழு அமைப்பாளர் லா. தேவசீலன், கண்ணதாசன், மாநகர் மாவட்ட தொழிலாளர் அணி தலைவர் KR ராஜா, தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் RK Sureshkumar, நெசவாளர் அணி வி. மணி, இலக்கிய அணி மருதமலை ராஜ்குமார், விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் பூர்ணச்சந்திரன், வட்டக்கழக செயலாளர்கள் டவுன் பா. Anandan, K. Narayanan, S J Das, Ramanathan, Vijayakumar, Sasikumar, Veeramani, Bose, Shanmugasundaram, Muruganandam, Thangavelan, Kesavan, Dhanapal, Sabari Gopal, Abhi, Ra. Nagaraj, Kalidas, Andrews, Saramedu Ismail, Prince, Poo Ve Duraisamy, Green Ve Subramani, Sundararajan, Chandran, Jayaraj, Mahendran, Kudai Arumugam, Balachander, Gangai Ravi, Lakshmanan, Venkatesh, Vairamani, SGS Saravanan, Janardhanan, Nandakumar, கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் உள்ளிட்ட ஏராளமானோர் திரண்டு வாழ்த்து தெரிவித்தனர்.